Listen, sir, I wish you all the best. I wish the best for your son, and I wish you good health, and your case is dismissed.
அமெரிக்காவின் ரோடு ஐலாண்டில் உள்ள பிராவிடன்ஸ் பகுதியைச் சேர்ந்த ஜட்ஜ் பிராங்க் கேப்ரியோவை சமூக வலைதளங்களில் பார்க்காதவர்களே இருக்க முடியாது. இவர் அமெரிக்க முனிசிபல் கோர்ட்டின் ஓய்வு பெற்ற நீதிபதியாவார். நீதிக்கான தனது இரக்கமுள்ள மற்றும் மனதை தொடும் அணுகுமுறையால் சர்வதேச அளவில் பிரபலமானார். காட் இன் பிராவிடன்ஸ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலம் நன்கு அறியப்பட்ட இவர் கோர்ட்டுக்கு குற்றம் சாட்டப்பட்டு வரும் மக்களின் கதைகளை பொறுமையாக கேட்பது, அவர்கள் மீது பச்சாதாபம் காட்டுவது, தவறு செய்திருந்தாலும் அதற்கு கடுமையான தண்டனை வழங்காமல் அறிவுரைகளும் சிறிய அளவிலான அபராதங்களும் மட்டுமே விதித்து அவர்களை நல்வழிப்படுத்த முயன்றது போன்ற இவரது நீதிமன்ற காட்சிகள் சிறு சிறு கிளிப்புகளாக சமூக வலைதளங்களில் பரவி வைரலானது. இதனால் வைரல் ஜட்ஜ் என அறியப்பட்ட இவரது நியாயம், இரக்கம் மற்றும் நகைச்சுவை ஆகியவற்றின் கலவையானது இவரை உலகளவில் ஒரு பிரியமான நபராக மாற்றியது. The kindest judge in the world என்று அழைக்கப்பட்ட இந்த நீதிபதி ஆகஸ்ட் 20 அன்று தனது 88வது வயதில் காலமானார். இவரது மறைவு சமூக வலைதள பயனர்கள் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.